Om Sairam. என் அன்பு குழந்தையை, கணவன் மனைவிக்குள் புரிதல் இல்லாமல் சின்ன சின்ன பிரச்சனைகளை பெரிதுபடுத்தி குடும்பத்தில் நிம்மதி இல்லாமல் இருக்கிறாய். விட்டு கொடுத்து வாழ பழகு. உன்னையே உயிராக இருக்கும் உறவை சின்ன பிரச்சனைகளுக்காக கண் கலங்க வைக்காதே. நீ எதிர்பார்க்கும் அன்பை கொடு, அதைவிட பல மடங்கு நிச்சயமாக நீ பெறுவாய். அன்பினால் வாழு, அன்பினால் வாழவை. நிம்மதியான தூக்கமின்றி உடல் சோர்வு மனச்சோர்வால் தவித்து என்னிடம் முறையிடும் தங்கமே, நான் உனக்கு தேவையான மகிழ்ச்சியை தரப்போகிறேன். இன்னும் சற்று நேரத்தில் முகம் மலரப்போகிறாய். உன் விருப்பம் ஒன்று மட்டும் உடனடியாக நிறைவேறப் போகிறது. வாழ்க்கையின் ஒவ்வொரு நொடியும் நடக்கும் நிகழ்வுகளை பார்த்து பயப்படக்கூடாது. ஒவ்வொரு மாற்றம் நினை நடக்கும். நான் உனக்கு நன்மைதான் செய்வேன். எத்தனை துன்பம் வந்தாலும் உன் நெற்றியில் என் உதியை இட்டால் உன் துன்பத்தை போக்கக்கூடிய சக்தி என் உதிக்கு உண்டு. என் உதியும் உனக்கு மருந்தாகும் தங்கமே. நீ இந்த ஜென்மத்தில் யாருக்கும் எந்த தீங்கும் செய்ததில்லை. ஆனாலும் உன் முன் ஜன்மம் கர்மவினை ஒன்று உன்னை வாட்டி வதைத்து கொண்டிருக்கிறது. நீ இப்போது அதிலிருந்து மீளப் போகிறாய். இனி உன் வாழ்க்கையில் நல்லதே நடக்கும் தங்கமே, பயப்படாதே. நான் ஒன்று சொல்லட்டுமா? இன்னும் சற்று நேரத்தில் உன் இல்லத்திற்கு வருவேன். என்னை அழைப்பாயா? உனக்கான மங்கள வாக்கு ஒன்றை கூற உள்ளேன். மனதார ஒரு நொடி அழைத்து விடு. உன் மனக்கோவிலில் வந்து அமர்ந்து விடுவேன் நான். விட்டு சென்றவர்களையும் விலகிச் சென்றவர்களையும் நினைத்து கண்ணீர் சிந்துகிறாய். இனி வாழவே முடியாது என்ற நிலைக்கு சென்றவன்தான் இதுவரை யாருமே வாழாத வாழ்க்கையை வாழ்ந்து காட்ட முடியும். இந்த ஒரு தெளிவை மட்டும் நீ ஏற்படுத்து. நீ கேட்காமலேயே உன் விருப்பம் ஒன்றை உடனடியாக நிறைவேற்றித் தருவேன். உன் மனதில் சொல்ல முடியாத ஒரு துயரம் இருக்கிறது, எனக்கு தெரியும். அதை நீண்ட நாட்களாக தொடர்கிறது. உன் புன்னகையால் உன் சிரிப்பால் அதை மறைத்து கொண்டிருக்கிறாய். அந்த விஷயத்தில் நான் ஏதாவது செய்வேன் என்று நீ பொறுமை காக்கிறாய். என்னுடைய முடிவுக்காக அந்த ஒரு விஷயத்தில் நீ பொறுத்து கொண்டிருக்கிறாய். உன் பொறுமைக்கான முடிவு காலமும் நெருங்கிவிட்டது. உனக்கான தீர்வு இதோ இன்னும் சற்று நேரத்தில் கிடைக்கப் போகிறது. உனக்கு மனக்கஷ்டம் தருபவர்கள் வியக்கும் வண்ணம் உன் வளர்ச்சி அதனால் இருக்கப் போகிறது.
இன்று சிறிது நேரத்திற்கு முன் உன் மனதில் உறுத்தலாக ஏதோ ஒரு கவலையாக இருந்த ஒரு விஷயம் இப்போது குறைந்துள்ளதா? என்னவென்றே தெரியாமல் திடீரென கவலையில் சென்று மாட்டிக்கொள்கிறாய். அதே நேரம் என் மீது உள்ள நம்பிக்கையில் உன்னால் விரைவில் மீண்டு வர முடிகிறது. எல்லாம் சரியாகிவிடும். நான் பார்த்து கொள்கிறேன். நிம்மதியாக இரு. ஒரு நாளும் ஒருவரின் கடந்த கால தவறுகளையும் நிகழ்வுகளையும் சுட்டிக்காட்டி காயப்படுத்த நினைக்கக்கூடாது. உனக்கு தெரியாது அவர்கள் பழைய வழிகளிலிருந்து மீண்டு வர எவ்வளவு போராடியிருப்பார்கள் என்று. டக்கென்று பேசிவிடாதே. பேசக்கூடாது. நீ என் பிள்ளை, நான் சொல்வதை மட்டும் கேட்கணும். அன்பாக இருந்தாலும் சரி, பொருளாக இருந்தாலும் சரி, கிடைக்காது என தெரிந்தும் எதிர்பார்க்காதே. அவமானப்படுத்தப்படுவாய். நல்ல குணம் படைத்த உன்னை புரிந்து கொள்ளும் காலம் வரும். சற்று பொறுமையாக இரு. பொக்கிஷம் போன்ற உன் மதிப்பை அவர்களுக்கு புரிய வைப்பேன். நான் இருக்கிறேன், பொறுமையாக இரு. நிச்சயமாக உன் சிக்கலுக்கு ஒரு தீர்வை கொடுப்பேன். முக்கியம் ஒரு ஒரு விருப்பம் ஒன்றை நிறைவேற்றப் போகிறேன். நான் ஒன்று சொல்லட்டுமா? நான் அறிந்ததை சொல்கிறேன். ஒரு முக்கியமான மனப்பிரச்சனை குறித்து நேற்று ஒருவரிடம் பேசினாய். கண்டுபிடித்து விட்டேனா? ஒரு முக்கியமான கர்மவினை தீரும் முன்பு ஒரு தாக்கத்தை ஏற்படுத்த முயன்று கொண்டிருக்கிறாய். ஆனால் நீ என்னை வழிபடுவதால் நிச்சயமாக தாக்கம் குறையும். எதையும் கணிக்க முடியாத அளவில் வாழ்க்கையில் ஏற்படும் ஏற்ற இறக்கங்களால் பயம் உண்டாகிறது, அவ்வளவுதான். சாய் சத்சரிதத்தை ஒரு முறை படி. நீ எங்கு இருந்தாலும் என்னை மனதில் தியானித்து வழிபடு. மனதில் இருந்த சங்கடங்கள் நிச்சயமாக நீங்கும். பொறுமை மிக மிக அவசியம். பேசுவதை தவறாக புரிந்து கொள்ள வாய்ப்புள்ளதால் பேசுவதில் கவனம் உனக்கு நிச்சயம் தேவை. சில விஷயங்களை நீ வேண்டிக் கொண்டுதான் இருக்கிறாய். அது கிடைப்பதற்கு சிறிது காலதாமதமாகி விடுகிறது. ஆனால் உன்னுடைய சின்ன வேண்டுதலை கூட நான் மறக்கவில்லை. உன்னுடைய ஒவ்வொரு விருப்பத்தையும் ஒவ்வொரு சரியான நேரத்தில் நிறைவேற்றி வருகிறேன், நிறைவேற்றி வருவேன். அதில் முதல் கடமையாக ஒரே ஒரு விருப்பம் ஒன்றும் விருப்பம் ஒன்று மட்டும் இன்னும் சற்று நேரத்தில் நான் நிகழ்த்தி காட்டி விடுவேன். அதன் பின் ஒவ்வொன்றாக நிறைவேறும். மனம் தளரக்கூடாது, நம்பிக்கைதான் வேண்டும்.
சில நேரங்களில் உன்னை சுற்றி என்ன நடக்கிறது என்று நீ யோசிக்கும் முன்னரே எல்லாம் நடந்து முடிந்து போய் விடுகிறது. அதனால் தான் அதிலிருந்து நீ வெளிவர முடியாமல் தவிக்கிறாய், துள்ளுகிறாய், குமுறுகிறாய். இந்த நிலையில் நீ இருந்தால் சற்று நேரம் பொறுத்திரு, அல்லையேல் சில நாட்கள் பொறுத்திரு. உன்னை சுற்றி விழுந்த ஒவ்வொரு சிக்கலிலும் இருந்தும் உன்னை விடுவித்து உன்னை வெளிவரச் செய்வேன். அதுவரை இந்த சாயின் நாமத்தை உச்சரித்து கொண்டே இரு, எல்லாம் சரியாகிவிடும். நான் எதையும் கவனிக்கவில்லை என்று மட்டும் நினைத்து விடாதே. அனைத்தும் என் அனுமதிப்படிதான் நடக்கிறது. எல்லோருக்கும் கர்மா என்பது நிச்சயமான ஒன்று. நீ யாருக்கு எதை செய்தாலும் அது இரட்டிப்பாக திரும்ப கிடைக்கும். ஆகையால் நன்மை திரும்ப திரும்ப செய், அதை இரட்டிப்பாக உனக்கு நான் தந்து கொண்டே இருப்பேன். உன் எதிரிகள் உனக்கு கெடுதல் செஞ்சு கொண்டிருப்பால் அதை இரட்டிப்பாக அவர்களுக்கு கொடுப்பேன். அவ்வளவுதான். நீ எதை நினைக்கிறாயோ அதுதான் உனக்கு கிடைக்கும். என் பிள்ளையிடம் நிறைய பேர் நிறைய எதிர்பார்க்கிறார்கள். ஆனால் உன் தேவையை பற்றி அவர்கள் சிந்திக்கப் போவதில்லை. நீ வாழ்க்கையில் ஏற்றுக்கொண்ட பொறுப்பை நிறைவேற்றி அதை சரியாக செய்ய இந்த பூமியில் பிறந்துள்ளாய். அதே நேரத்தில் இந்த உடலை பயன்படுத்தித்தான் என்னை வணங்க என் ஆலயம் தேடி ஓடி நாடி வருகிறாய், பிரார்த்திக்கிறாய், வேண்டுதல் செய்கிறாய். எனவே சுற்றி நடக்கும் எதையும் நினைத்து இந்த வாழ்க்கை பயணத்தில் கவலைப்பட வேண்டியதே இல்லை. கடமைகளை அழுது கொண்டும் செய்ய முடியும், மகிழ்ச்சியாகவும் செய்ய முடியும். நீ என் பிள்ளை. எல்லாவற்றையும் செய்து முடிக்க உனக்கு அனைத்து சக்தியும் உனக்கு நான் தருவேன், தந்து கொண்டிருக்கிறேன், இன்னும் தருவேன். உனக்கு துணையாக நான் இருக்கிறேன். என் பிள்ளையிடம் தங்க குணம் ஒன்று இருக்கிறது. யாருக்கும் நீ துன்பம் நினைத்ததில்லை, ஆனால் உனக்கு துன்பம் வருகிறது. உன் செய்த கர்ம வினையின் தாக்கம் சில நேரம் கூடுதலாக இருக்கிறது. ஆனால் இது போன்ற நேரங்களில்தான் நீ பொறுமையாக இருக்கணும். சிலவற்றிற்கு பொறுமையாக இருப்பது கூட தீர்வுதான். கொஞ்சம் பொறுமையாக இரு, எதிர்வினை ஆற்றாதே. விரைவில் எல்லாம் சரியாகிவிடும். நான் சரி செய்து தரும் வரை கொஞ்சம் பொறுமையை கடைப்பிடிச்சிக்கோ. முடிவை நல்லதாக உனக்கு சாதகமாக மாற்றித் தருவேன். ஆம் தங்கமே, நிச்சயம் நடக்கும். நல்லது நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும். அது நன்மையாகவே இருக்கும். ஓம் சாயிராம்.